தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டு டூ மா மாவல்வாடி ரூட்டுங்க இது இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டு இந்த தாரோட ஃப்ரெண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி இருபது அடி வருதுங்க இரநூத்தி இருபது அடி வருது இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இரநூத்தி இருபது அடி வருதுங்க சைட்டு மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க இது கொஞ்ச இடம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு ரெண்டு பாகமாக கூட பிரித்து வாங்கிக்கலாங்க பாதி பாதியாக கூட வாங்கிக்கலாங்க இது ஒரு சென்ட் நிலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க நம்ம வேப்பாங்கர்நாயிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் வருங்க உரத்திலேருந்து ஐந்து கிலோமீட்டர் வரும் நம்ம சைட்லேருந்து வெள்ளிமேடப்பேட்டை வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் தெல்லார் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது நம்ம சைட்லேருந்து தொழிற்பேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதிமூணு கிலோமீட்டர் வருங்க தொழிற்பேடு வந்து பதிமூணு கிலோமீட்ரு வரும் அச்சரப்பாங்க வந்து பதினைந்து கிலோமீட்டர் வரும் மேல்மருத்தூர் வந்து உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் வருங்க செங்கல்பட்டு வந்து நாற்பத்தைந்து கிலோமீட்ரு வருங்க சென்னை கிளாம்பாங்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வரும் இது ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவசி தாலுக்காவில் இப்போ சைட் வந்து அமைஞ்சிருக்குது நம்ம சைட்லேருந்து வந்தாவசி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் சைட் வருங்க இது பஸ் சைட்டு நல்ல அருமையான சைட்டுங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு ஊரை ஒட்டி தாங்க நம்ம சைட்டு இருக்குது நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்தில் தான் வந்து அருகாமையிலே வீடுங்களாம் இருக்குது அதனால் இது ஒரு நல்ல அருமையான சைட்டு ரெண்டு பக்கம் வந்து தார் சாலை அமைஞ்சிருக்குதுங்க இங்கே பாருங்கள் இந்த ரெண்டு பக்கம் தார் சாலை அமைஞ்சிருக்குது அதனால் வந்து இது ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க இது எனக்கு க கால் பண்ணுங்கள் இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் பேசிக்கலாங்க இது மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க இங்கே பாருங்கள் இது ரெண்டாவது தார் சாலை இது கார்னர் சைட்டு இது நான் சைட்டுக்குள்ளே போகிறேன் இப்போ உங்களுக்கு சைட்டை வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறங்க நம்ம சைட்டில் வந்து ஃபுல்லாகவே பனை மரங்கள் தான் நல்லா இருக்குதுங்க அருமையான சைட்டுங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இங்கே வந்து தண்ணி பிரச்சனைகள் வந்து கிடையாதுங்க இங்கே வந்து ஒரு முப்பத்தஞ்சு அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு நல்ல அருமையான சைட்டு ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டுங்க இது இது நூற்றி முப்பது சென்ட்டு வந்து ரெண்டு பாகமாக கூட பிரித்து கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க ஓனர் அதனால் வந்து நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள் முச்சுதான் பேசிக்கலாங்க உங்களிடம் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் வெச்சு கொடுக்குறேங்க பவுண்ட்ரி ஃபுல் பவுண்ட்ரி காட்டும் பாருங்கள் உங்களுக்கு